yuviclassroom மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கணித பயிற்சி ஏட்டின் தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். 1. சரியான விடையை தேர்ந்தெடு. வினா எண் 1. ரூபாய் 10இல் அரை பகுதி ரூபாய் 5, ரூபாய் 4இல் முக்கால் பகுதி ரூபாய் 3, ரூபாய் 20இல் கால் பகுதி ரூபாய் 5, ரூபாய் 6இல் அரை பகுதி ரூபாய் 3, ரூபாய் 12இல் கால் பகுதி ரூபாய் 3. அடுத்து 2 விடை காண்க. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராமில் கணக்குகள் கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கு கூட்டல்லையும், இரண்டாவது கணக்கு கழித்தல்லையும், மூன்றாவது கணக்கு பெருக்கல்லையும், நான்காவது கணக்கு வகுத்தல்லையும் கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது கணக்கு கூட்டல் கணக்காக கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை குறிப்புகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 3 விடை காண்க. இந்த பகுதியில் மடங்குகள் மற்றும் மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கிற மாதிரி கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை குறிப்புகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லைடும் பகுதி 3இனுடைய தொடர்ச்சி. இதுலேயுமே மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். இதற்கான விடையை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 4 விடை காண்க. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராமில் கணக்குகள் கொடுத்துருக்காங்க. கழித்தல், பெருக்கல், வகுத்தல் மற்றும் வழிக்கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடைகளை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 5 பொறுத்துக. கடிகார நேரம் கொடுத்துருக்காங்க. கடிகார முள்களுக்கு இடைப்பட்ட கோணம் கொடுத்துருக்காங்க. இதை நாம் சரியாக பொருத்தணும். 12 மணி அப்படிங்கிறது பூஜ்ஜிய கோணம், 6 மணி அப்படிங்கிறது நேர்கோணம், 8 மணி அப்படிங்கிறது விரிகோணம், 11 மணி அப்படிங்கிறது குறுங்கோணம், 9 மணி அப்படிங்கிறது செங்கோணம். பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 6 பாதை வரைபடத்தை உற்று நோக்கி அட்டவணையை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கிலோமீட்டர் மற்றும் மீட்டரில் கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம பின்ன வடிவுக்கு மாற்றணும். பின்ன வடிவில் கொடுத்துருக்கிறத கிலோமீட்டர் மீட்டருக்கு மாற்றணும். இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 7 வடிவங்களின் மதிப்புகளை உற்று நோக்கி விடை காண்க. வட்டம் சமம் 10, சதுரம் சமம் 4, செவ்வகம் சமம் 8 மற்றும் வட்டம் கூட்டல் முக்கோணம் கூட்டல் சதுரம் கூட்டல் செவ்வகம் ஈக்குவல் டு 29 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நாம் முக்கோணத்தினுடைய மதிப்பை 7 அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
இந்த மதிப்புகளை பயன்படுத்தி கீழே கொடுத்துருக்கிற கணக்குகளுக்கு விடை கண்டுபிடிக்க முடியும். இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 8, விடை காண்க. கீழே 3 படம் கொடுத்துருக்காங்க. பீரோ, டைனிங் டேபிள், சேர். இதோட எடைகள் கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி கீழே கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அந்த கணக்குகளுக்கு நாம் விடையை கண்டுபிடிக்கணும். இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணுங்கள். இந்த பகுதி பகுதி 8னுடைய தொடர்ச்சி. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராமில் பெருக்கல் மற்றும் வகுத்தல் கணக்குகளை ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 9, இனமாற்றம் செய்க. கிலோகிராம் கிராமில் கணக்கு கொடுத்துருக்காங்க. இதை நாம் கிராமுக்கு மாற்றி எழுதணும். அதே மாதிரி கிராமில் இருக்கிறத கிலோகிராம் கிராமுக்கு மாற்றி எழுதணும். இந்த பகுதிக்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 10, பகா காரணி முறையில் மீப்போமா காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டைரெக்டாகவும் கணக்கு கொடுத்துருக்காங்க, பயன்பாட்டு கணக்காகவும் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த கணக்கும் மீப்போமா தான் கண்டுபிடிக்கணும். இது பயன்பாட்டு கணக்காக கொடுத்துருக்காங்க. இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 11, குறிப்பின்படி நேரங்களை பின்ன வடிவில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடிகாரத்தில் இருக்கிற நேரத்தை குறிப்பின்படி சரியான விடையை அந்த டேஸில் நாம் எடுத்து எழுதணும். இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதி 12, விடையளி. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராமில் கணக்குகள் கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கு வகுத்தல் கணக்காகவும், இரண்டாவது கணக்கு கூட்டலில் வழி கணக்காகவும் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த பகுதியிலையும் கிலோகிராம் கிராமில் கணக்குகள் கொடுத்துருக்காங்க. மூன்றாவது கணக்கு பயன்பாட்டு கணக்காகவும், நான்காவது கணக்கு பெருக்கல் கணக்காகவும் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த பகுதியில் கிலோகிராம் கிராமில் வகுத்தல் கணக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கான விடையை நாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. குழந்தைகளே, இதோட இந்த காணொளி முடிவுக்கு வந்துருச்சு. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம்.